Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நேற்று தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்பா தான் சொல்லிட்டு.
எங்களுக்கு ஒரு தூண் மாதிரி அவன் எங்களுக்கு. அவன் போயிட்டான்.
ஃபோட்டோஸ் எதுவுமே அனுப்பலை. அவங்க தான் ரிப்போர்ட்ஸ் மூலியமாக தான் கன்ஃபார்ம் பண்ணி அப்பா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாமே அந்த ஹோப்போடு தான் இருந்தோம். பிலீவே பண்ணல, இருக்காது, எப்படியா தப்பிச்சு வந்திருப்பார், ஸோ ஏதாவது ஒரு முறையில் வந்திருப்பார், அப்பா இருக்காது, வேறு எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் எதாவது இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஸோ அந்த ஹோப் இருந்தது.
ஆனால் எங்கள் அம்மா கிட்ட வேண்டுறேன், அம்மா அவனுக்கு உயிரை கொடுமா, நீங்கள் அவன் திரும்பி வரணுமா நம்ம வீட்டுக்கு. அவன் நமக்கு யாருமே கிடையாது எங்களுக்கு. அவன் வந்து வருவான்னு இன்னி வரைக்கும் நான் வருவான்னு நினச்சின்னு இருக்கேன். நான் அவன் உயிரோடு வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அப்பா லாஸ்ட் இயர் ஏப்ரலில் போனார். ஸோ நல்லா தான் நல்லா தான் இருந்தார். இப்போ ரீசெண்டாக கூட கால் பண்ணார், பேசிட்டு நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு அம்மா கால் பண்ணும்போது அப்பா ஒரு நாள் ஃபுல்லாக இதுவே காலே எடுக்கலை. ஸோ அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துடுச்சு, ஏன் கால்லேருந்து எடுக்கலைன்னு சொல்லிட்டு. ஏஜென்ட் மூலியமாக கேட்டப்போ தான் தெரிஞ்சது அப்பா ஸ்டே பண்ண பில்டிங்கில் ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிருக்குன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அப்போ கூட ஒரு ஹோப் இருந்தது, இருக்காது அப்பா இருக்காதுன்னு சொல்லிட்டு. பட் நேற்று தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்பா தான் சொல்லிட்டு. எங்களுக்கு எந்த ஃபோட்டோஸும் எதுவுமே அனுப்பலை. அம்மா தான் கேட்டுட்டு இருந்தாங்க கண்டினியூஸாக, பட் ஃபோட்டோஸ் எதுவுமே அனுப்பலை. அவங்க தான் ரிப்போர்ட்ஸ் மூலியமாக தான் கன்ஃபார்ம் பண்ணி அப்பா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷுவராக தெரியல, பட் அவங்க அந்த ரிப்போர்ட்லாம் வச்சுட்டு அப்பா தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்க. ஏஜென்சி மூலியமாக தெரியுது. ஸ்டார்டிங்கில் அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக இல்லை, பட் லேட்டர் ஆன் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணாங்க. அப்பா லாஸ்ட் இயர் தான் போனார், ஒரு வருஷம் தான் ஆகுது. நெக்ஸ்ட் இயர் வரதா இருந்தது plan. So two four days back பேசினார், நல்லா பேசினார்.
லாஸ்ட்டாக எப்போ பேசுனேன்? பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? எப்படி ஒவ்வொரு ம்.
அதான் ஸ்டடீஸ், கிரிக்கெட், ஸ்போர்ட்ஸ்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லி பேசினார்.
ம். உங்ககிட்ட எவ்வளோ பாசமாக இருப்பாங்க அப்பா?
ஆ ரொம்ப லைக் நான் நிறைய இந்த ஸ்போர்ட்ஸ்லலாம் இருக்கனால ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பார் அப்பா. ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாமே அந்த ஹோப்போடு தான் இருந்தோம். பிலீவே பண்ணல, இருக்காது, எப்படியா தப்பிச்சு வந்திருப்பார், ஸோ ஏதாவது ஒரு முறையில் வந்திருப்பார், அப்பா இருக்காது, வேறு எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் எதாவது இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஸோ அந்த ஹோப் இருந்தது. நேற்று வரைக்கும் ஃபுல்லாக அந்த ஹோப்பில் தான் இருந்தோம். பட் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான், ரொம்ப ஹோல் ஃபேமிலியே அப்படி தான் இருந்தோம்.
ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்க.
ஏன்னா அன்எக்ஸ்பெக்டட் டெத்தில் அவர் அந்த மாதிரி ஆள் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கொண்டு வர பாருங்கள் ப்ளீஸ், கொஞ்சம் சீக்கிரமாக.
கேரளா கவர்மெண்ட்டு அவங்க வந்து ஃப்ளைட் மூலிமா அவங்க ஊருக்கு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்டே நம்ம ஊருக்கு கொண்டாந்து கொடு, நம்ம இந்தியன் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அல்லவா? சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல. இப்போ பத்து மணி பத் நைட் பத்து மணி ஆகுன்றாங்க.
தப்பு. இது வந்து கரெக்டானு எனக்கு தெரில எனக்கு.
ம். ஆல்ரெடி இறந்து கிட்டத்தட்ட
நீங்கள் ஆ ரெண்டு ரெண்டு நாள் ஆகுதா?
மூணு நாள் ஆயிடுச்சு.
ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது மூணு நாள் ஆகுது.
மூணு நாள். ம்.
நம்ம பண்ணலாம், நம்ம கவர்மெண்ட் பண்ணலாம்.
ம்.
இல்லை, அவங்க காதுக்கு போகணும் இந்த செய்தி. அவங்க சார் காதுக்கு போகணும். அண்ணன் மு க ஸ்டாலின் அண்ணன் காதில் போனால் தான் அதுக்கு சீக்கிரம் நடவடிக்கை பண்ணணும். மூணு நாள் ஆல்ரெடி ஆயிடுச்சு. இப்போ அங்கேருந்து இங்கே வர பத்து மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது இந்திய ஏர்போர்ட்டுக்கு இங்கே மீனம்பாக்கம் வந்தால் நம்மளுக்கு ஒன் ஹவரில் வந்துடுமே. அதுதான் வேணும், வேறு ஒன்றும் கேட்கல.
ரொம்ப அன்பானவன் அவன். எங்களுக்கு ஒரு தூண் மாதிரி அவன் எங்களுக்கு.
ரொம்ப பாசமான
அவன் போயிட்டான், எப்படி இருப்போமோ தெரில எங்களால். எல்லா பிரச்சனைக்கும் அவன் தான் வருவான். எல்லாத்துக்குமே எங்கள் பிரச்சனை எல்லாத்துக்குமே அவன் தான் வந்து சால்வ் பண்ணுவான். எங்களுக்கு அவன் தான் எல்லாமே. எங்கள் அஞ்சு அஞ்சு பேரில் அவன் தான் தைரியசாலி அவன். எங்களால் வந்து நம்ப முடியல அவன் வந்து வருவான்னு. இன்னி வரைக்கும் நான் அவன் வருவான்னு நினச்சின்னு இருக்கேன் நான். அவன் உயிரோடு வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்
வீடியோவில் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம தம்பியாக இருந்துடக்கூடாதுங்கிறதெல்லாம்
தோணுது. நேற்று கூட நியூஸில் வந்து கீழே ஃப்ளாஷ் நியூஸ் போயின்னுக்குது. அதில் வந்து ஐசியூவில் இருக்கிறான்னு தான் சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா கிட்டே வேண்டுறேன், அம்மா அவனுக்கு உயிரை கொடுமா, நீங்கள் அவன் திரும்பி வரணுமா நம்ம வீட்டுக்கு. அவன் நமக்கு யாருமே கிடையாது எங்களுக்கு. நாங்கள் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர். அவன் தான் தைரியசாலி. அவனுக்கு நம்பிக்கை இல்லை, அவன் எப்படியாவது பொழைச்சிடுவான், அவன் எப்படி எங்கேயாவது எகிரி குதிச்சு எங்கேயாவது இருப்பான் தான் இது வரைக்கும் யோசனை பண்ணுறோம் நாங்கள். அவன் உயிரோடு வருவான்னு கடவுள்கிட்ட வேண்டுறேன் நான். வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு நம்ம ஏர்போர்ட்டுக்கு வரா மாதிரி பண்ணலாம்.
ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
இவ்வளோ நேரமா எனக்கு இது அது கூட நம்பிக்கையே இல்லை.
மூணு நாள்.
ஏன்னா அந்த குவைத்துலேருந்து நமக்கு ஃபோட்டோவே எதுவுமே காட்டல, அவனோட ஃபோட்டோவே வரல. நம்ம எல்லாமே ஏஜென்ட் மூலிமா தான் வருதே தவிர நமக்கு அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்ல எதுவுமே கிடையாது. நம்ம ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க ஏஜென்ட் மூலம் ஏஜென்ட் தான் நமக்கு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நம்பிக்கை இல்லை. ஏன்னா நாங்கள் கொடுத்த ஃபோட்டோ தான் அவங்க போட்டுக்கிறாங்க. அவங்களாம் வந்து அவங்ககிட்ட ஆல்ரெடி ஃபோட்டோ இருக்குது. ஏன்னா லைசன்ஸ் அந்த ஒரு லைசன்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அவனோட ஃபோட்டோலாம் இருக்குது. அந்த லைசன்ஸ் என்கிட்ட இருக்குது. அவன் அமுச்சிக்கிறான் எங்களுக்கு. அவன் ஒர்க் பண்ணும்போது அந்த லைசன்ஸ்லாம் அமுச்சிருக்கான். அந்த ஃபோட்டோலாம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த ஃபோட்டோலாம் எதுவுமே போடல. அதில் நம்ம கொடுத்த ஃபோட்டோ தான் அவங்க போடுறாங்க. இது எப்படின்னு தெரில, அவங்க ஒன்றுமே புரியல. பெரியவ வந்து காலேஜ் முடிச்சிட்டா, பையன் வந்து டுவெல்த்து படிக்கிறான். ஆனால் நல்ல மார்க் அவன். அந்த கவர்மெண்ட்டு அவனை கூப்பிட்டு பாராட்டிக்குது. இவன் மார்க்கை இவன் மார்க்கை வந்து குவைத்து கவர்மெண்ட்டை கூ கூப்பிட்டு அவன் அவனுக்கு வந்து ஒரு விழா மாதிரி நடத்தியிருக்காங்க. யார் யார் ஃபஸ்ட் மார்க்கு சொல்லிட்டு விழா மாதிரி நடத்தியிருக்காங்க அங்கே. ஏதாச்சும் கவர்மெண்ட் பண்ணணும், கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் உங்ககிட்ட.
தமிழகத்து முதல்வர் தூத்துக்குடி அந்த கொச்சினில் வந்தது மீனம்பாக்கம் கொண்டுன்னு வந்துடலாம். அது வந்தால் ரொம்ப சந்தோஷப்படும்.
கடைசி வரைக்கும் உங்கள் தம்பியாக இருந்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டே இருந்தீங்களா நேற்று வரைக்கும்?
இருந்தோம். நான் நேற்று சிவான் பேர் போடுற வரைக்குமே இல்லை, இவன் கிடையாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
போட்டால் போட்ட பிறகு தான் நானே நினச்சேன்
ஆ.
இருக்கக்கூடாதுன்னு ஓனாக அழுது கிளியராச்சு.
அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்றீங்க.
ஆமாம். அப்புறம் அவங்க மாமா எனக்கு ஃபோன் பண்ணார், சிவாதாமான்னு சொல்லிட்டு.
ஆ.
அதன் பிறகு தான் எனக்கு தெரியுமே.
ஆ. அங்க இருக்கிறவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்களா இவங்க தான்?
பண்ணாமல் தான் சொல்கிறீங்க, மீடியா தானே சொல்லுது, எங்களுக்கு எங்கே தெரியும்?
ஆ. ம்.
யாரும் போய் நாங்கள் போய் பார்க்கலையே, நேரிலே யாருமே போய் பார்க்கல.
இப்போ நீ இருந்தாலும் நேர்ல ப
இல்லை, ஆ நம்பிக்கை அவனாக இருக்கக்கூடாது, வேறு யாரை மாற்றி எடுத்துகிட்டு வரட்டும், அப்படி கூட இருந்தால் சந்தோஷம்தான்.
இப்பவும் ஏதாவது நம்பிக்கை இருக்கா அவரா இருந்துடக்கூடாது? ம். ம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம். குழந்தைங்க சின்னதாக ரொம்ப மூணு ஒரு ரெண்டு மாதம் முன்ன ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுகிறான் என்கிட்ட.
எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு உங்க தம்பி? ம்.
அவ்வளோ பாசக்காரன்.
அவ்வளோ தூரத்துல இருந்தாலுமே எல்லாருக்கிட்ட அக்கா தங்கச்சி.
எல்லாத்துக்கும் எல்லாரையும் டச் பண்ணுவான், எல்லாத்துக்கும் டச் பண்ணுவான், அப்படி இப்படின்னு பண்ணுவான், பேசிகிட்டே இருப்பான்.
ஆ. அந்த அளவுக்கு
நான் ஒன்று விட்ட அக்கா தான், அவள் தான் சொந்த அக்கா. ஆனால் இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் பேசுவான்.
பையன், பசங்க, ஒய்ஃப் எல்லாத்துக்குமே நல்ல பாசம்.
எல்லாம் நல்ல பாசமாக இருப்பான்.
என்ன வேலை பார்க்காங்க அவங்க?
டிரைவிங்
இங்கே சென்னையிலயும் இங்கே
இங்கே தான் அந்த ட்ரெய்லர் வச்சுருந்தான் ஆக்சுவலாக.
ஆ.
அது இதானதால் தான் அவன் அங்கே போனான் வேலைக்கு.
ஆ. ஆ.
சரி, அண்ணா மு க ஸ்டாலின் அண்ணன் கவர்மெண்ட்டுக்கு தெரிவித்தா போதும், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
ரொம்ப நேரம் ஆக்கக்கூடாது, அதுதான்.
குவைத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் சார். ஒரு one two years contract, one year and one month complete பண்ணிட்டார். இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். எங்களுக்கு நியூஸில் ஃபஸ்ட்டு ஃபயர் ஆக்சிடென்ட் மட்டும்தான் எங்களுக்கு இன்டிமேஷன் கிடச்சிது. ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக டீட்டெயில்ஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இனிஷியலி அவர் மிஸ்ஸிங்குன்னு தான் இருந்தது. இனிஷியலி அவர் மிஸ்ஸிங்குன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நியூஸில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவர் இறந்துட்டார், எக்ஸ்பயர் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு நியூஸ் வந்து நேற்று மார்னிங் தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நியூஸ்லேயும் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உள்ளே வந்த பிறகு தான் சார் எங்களுக்கு தெரியும் அவர் என்ன என்ன ரீசனால் இறந்தாருன்னு. நம்ம கிளியரிட்டி கிளாரிட்டி இல்லை. அவர் எக்ஸ்பயர் ஆகிட்டாருன்றது மட்டும்தான் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஐடென்டிஃபை பண்ண லேட் ஆச்சு, ஸோ அதனால தான் இவ்வளோ டைம் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஸோ எஸ்டர்டே மார்னிங் எங்களுக்கு தெரியும், அவ்வளோதான்.
இப்போ மட்டும் எப்படி ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்க.
அவர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஏஜென்சிஸ் வச்சு பேசியிருந்தோம், அவங்க கம்பெனிலேருந்து ஹெச்ஆர் என்ன இன்டிமேஷன் கொடுத்தாங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பேஸ்ட் ஆன் மெடிக்கல் ரிப்போர்ட்டில் தான் it is confirm அவருன்னு சொல்லிட்டு.
நீங்க அவங்க ட்ரெஸ்ஸோ சம்திங் மோதிரமோ பச்சை குத்து ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரி ஐடென்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ரெ அங்கே ரெஜிஸ்டர்டு, எல்லாமே ரெக்கார்டட் தான். But since it's a fire ஆக்சிடென்ட்ன்றதுனால போஸ்ட்மார்ட்டம் மேனிட்டரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ ஆஃப்டர் போஸ்ட்மார்ட்டம்க்கு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அவர் ஒன் இயருக்கு முன்னாடி போனார் சார்.
ஆ.
இங்கே அவர் லோக்கல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆ. ஆ.
அது சம் லாஸ் இருந்துச்சு அவர். ஸோ அதை ரெக்கவர் பண்ணுறதுக்காக அங்கே கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். One year one month complete பண்ணிட்டார்.
ம்.
ஸோ தினமும் ஃபேமிலிக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிகிட்டே தான் இருப்பார். அங்கே என்ன நடக்குது, என்ன ஒர்க்கு எல்லாத்தையும் சொல்லிகிட்டே தான் இருப்பார். ஸோ அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் அவர்கிட்ட எந்த கான்டாக்ட்டுமே இல்லை. ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம ட்ரேஸ் பண்ணோம்.
இப்போ வர்ற மாதிரி ஐடியால இருந்தாங்களா இல்லை?
இல்லை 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 சார், அவருக்கு இன்னும் nine months ten ten to eleven months இருக்குது, கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வரேன்னு சொல்லியிருந்தார்.
ம்.
ஸோ மீன்வெல்ல இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு.
இப்போ பியூரா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க?
ஆ, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க சார். கோரிக்கைன்னு இல்லை, இப்போ அவங்க ஆக்சுவலி மிடில் கிளாஸ் தான் சார். அவங்க மிடில் கிளாஸ் தான். அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தாங்க. இப்போ டெம்ப்ரரியாக ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் அந்தளவுக்கு குவாலிஃபைட் கிடையாது, எஜுகேஷ்னலி குவாலிஃபைட் கிடையாது. ரெண்டு பசங்க, ரெண்டு குழந்தைங்க. பெரியவங்க இப்போ தான் டிகிரி கம்ப்ளீட் பண்ணாங்க. அவங்க ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறாங்க. அவருக்கு ரெண்டாவது ஒரு பையன் ஸ்டேட் லெவல் கிரிக்கெட்டர். ஸ்கூலில் டென்த்தில் ஸ்கூல் ஃபஸ்ட் வந்தார். இப்போ அவர் இன்னும் ஸ்கூல் தான் படிச்சுட்ருக்காரு. மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ அவங்களோட எக்கனாமி பேஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் சொன்ன உடனே பாடியில் எல்லாமே கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டாங்களா கவர்மெண்ட்?
அது கவ கவர்மெண்ட் எல்லாமே ஃபாஸ்ட்டாகவே பண்ணியிருக்காங்க.
எந்த அளவுக்கு?
ஸோ அதில் we are convinced sir. But since it's a loss இல்லைங்களா, அதை அதை காம்பன்சேட் தான் பண்ண முடியல எங்களால். ஆ, எல்லாம் ஆர்ஐ மார்னிங் வந்தாங்க. தாசில்தார்ஸ் அண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு சொல்லி இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே அவரோட ஏஜென்சிஸ்லேருந்து எல்லா ஆஃபீஸர்ஸும் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எங்களுக்கு எந்த இஷ்யூவும் இல்லை. ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணதுக்கே கவர்மெண்ட்டுக்கு thanks தான் சொல்லணும்.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.